Mouth Ulcer அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, தமிழில் சொன்னால் அது ரொம்ப எளிமை, வாய்ப்புண்ணு. இதுக்கு தான் ஒருத்தர் மருத்துவம் கேட்டிருக்காரு. இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா நம்மளுடைய உணவு முறைகள் தான் வாயிலெல்லாம் புண்ணு வர்றதுக்கான காரணம். இதுக்கு எளிய மருத்துவம் இருக்குங்க. ஒன்றும் இல்லை, நாட்டு பசும்பால். இதுக்கு எங்கே போய் தேடி அலைகிறது அப்படின்னா மருத்துவம் எல்லாம் நாட்டில் தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நாட்டு வெள்ளரிக்காய், நாட்டு பலாப்பழம், இப்படி நாட்டு நாட்டுன்னு எல்லாமே நாடாயிருச்சு. அப்போ நம்ம நாட்டு பாலை நீங்கள் எங்கேயாவது தேடி பிடிச்சி வாங்கி அதை ஒரு 9 நாள் காலையில் எந்திரிச்ச உடனே வாயில் ஊற்றி, பல்லு விளக்குறதுக்கு முன்னாடியே வாயில் ஊற்றி நல்லா ஆயில் புளிங் சொல்கிறோம்ல, அது மாதிரி மில்க் புளிங் அப்படி கொப்பளிக்கணும். நீங்கள் அப்படி ஒரு 5 நிமிஷம் கொப்பளிச்சுட்டு அந்த பாலை கீழே துப்பிடலாம். அப்படி 9 நாள் செய்யணும். அதற்கு பிறகும் போகலை அப்படின்னா அடுத்து ஆயில் புளிங் சொல்கிற நல்லெண்ணெய், எள்ளுல இருந்து ஆட்டப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெயை வாயில ஊற்றி இதே மாதிரி ஒரு 9 நாள் ஆயில் புளிங் செய்யணும். இந்த பசும்பால், நாட்டு பசும்பால்லே குணமாயிடும். அப்படி இல்லைன்னா அடுத்து 9 நாள் ஆயில் புளிங், மொத்தம் 18 நாள் இதை செஞ்சீங்கன்னா எப்படிப்பட்ட Mouth Ulcer, வாய் புண்ணுன்னு சொல்றல, வாய்க்குள்ள இருக்கக்கூடியது குணமாயிரும். அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி.